நாம் வந்து ஒரு விஷயத்தை உணர்ந்து அதை பற்றி பல பேர்கிட்ட பேசணும். பேசிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம மூளையில் பதிவாகும். அப்போ நம்ம வந்து எதை கற்றுக்கிட்டோமோ அதை வந்து ஒழுங்காக நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு வந்து நம்ம அரிசி உணவுகளை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, சோம்பேறித்தனம் வரும் அப்படின்னு பல்வேறு அனுபவங்கள் நமக்கு ஏற்படும். அதை வச்சு நம்ம அதை பலர்கிட்டையும் பேசணும். பேசும்போது நமது மூளையில் அது பதிவு செய்யப்படும். பேசினா மட்டும்தான், பிறரிடம் பேசணும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும்னு நினச்சி நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நம்மளது மூளையில் பதிவாகாது பதிவாகாது நமக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம அதை கடைபிடிக்கிறதுல நமக்கு மெத்தனம் இருக்கும். வெளிப்படையாக பேசிடணும். வெளிப்படையாக பேச பேச நம்ம உணர்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, கற்றுக்கிட்ட படிப்பினைகள்னு எல்லாமே வந்து நம்மளை அறியாமலே நடைமுறைக்கு வரும். அந்த மாதிரி அரிசி உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவோடு தான் சாப்பிட்ணும், அள அளவுக்கு அதிகமாக போனால் சோம்பேறித்தனம் வரும் அப்படின்னு நம்முடைய அனுபவங்களில் நம்ம அதை வந்து பலரிடம் பேசும்போது பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு இருங்க. அப்புறம் நீங்கள் அது பாட்டுக்கு அது உங்களை கடைபிடிக்க வைக்கும். அடுத்தடுத்து நீங்கள் அரிசி உணவுகளை சாப்பிடும்போது அதிகமாக எடுத்துக்க மாட்டீங்க, அது தானாகவே நடக்கும். நீங்கள் இதுக்கு வெளிப்படையான அணுகுமுறை ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் தானாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் உணர்ந்த விஷயங்களை வெளிப்படையாக பேசணும். நீங்கள் புத்தகத்தில் படித்ததை வெளிப்படையாக பேசுகிறதுல கூட ஓரளவுக்கு நன்மை. ஆனால் உணர்ந்த விஷயங்கள், நாம் கற்றுக்கிட்ட படிப்பினைகள், அனுபவத்தின் மூலமாக நாம் கற்றுக்கிட்டது, பட்டது பட்டு தெரிஞ்சது எல்லாத்தையும் பேசும்போது அது நம்மளை அறியாமலேயே நடைமுறைக்கு வரும். நடைமுறைக்கு வருவதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் பேசுகிறது மட்டும்தான் நம்ம வேலை. அனுபவங்களை சந்திக்கணும். அனுபவங்களில் நாம் என்ன கற்றுக்கிட்டோங்கிறத வெளிப்படையாக பேசணும். பேச பேச மற்றபடி அது தானாக நடைமுறைக்கு வர்ற வரை வர்றதை கவனிக்கணும், அவ்வளோதான். தானாக நடைமுறைக்கு வரும். நீங்கள் ஒரு தப்புன்னு உணர்ந்துட்டிங்கன்னா அந்த தப்பை பல பேர்கிட்ட நீங்கள் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் தப்புங்க தப்புங்கன்னு பல பேர்கிட்ட பேசிட்டிங்கன்னா அதன் பிறகு நீங்கள் எதை கற்றுக்கிட்டீங்களோ தப்புன்னு உணர்ந்தீங்களோ அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க ஆட்டோமேட்டிக்காகவே.